வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு சத்குரு ஜக்கி வாசுதேவ் எழுதின ஞானோதயம், வாழ்க்கை அது இருக்கும் விதத்தில், அதாவது Enlightenment, Life the way it is, அந்த புத்தகத்தோட சில முக்கியமான கருத்துக்களை பத்தி கொஞ்சம் விரிவாக பேச போறோம். உங்ககிட்ட இருக்கிற அந்த புத்தக குறிப்புகளோட சாராம்சத்தை நாம பிரித்தெடுக்கலாம்னு இருக்கோம். ஞானோதயம் இந்த வார்த்தை வந்து இப்போ ஒரு மாதிரி மந்திரச் சொல் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? நிறைய பேர் ஈர்க்குது. ஆனா அதே சமயம் அதை சுத்தி ஏகப்பட்ட குழப்பங்களும் இருக்கு, தவறான புரிதல்களும் இருக்கு. சிலர் இத வந்து ஒரு மார்க்கெட்டிங் விஷயமா பாக்குறாங்க. புத்தகம் சொல்ற மாதிரி சோப்பு ஷாம்பு மாதிரி இதையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சிலர் பேர் நினைக்கிறாங்க, இது ஏதோ ரொம்ப கஷ்டம், யாருக்குமே கிடைக்காது, வெகு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு. இந்த புத்தகம் சத்குவோட சொந்த அனுபவம், அவரோட பார்வை, இது எல்லாம் வச்சு இந்த குழப்பங்களுக்கு நடுவுல ஒரு தெளிவு கொடுக்க முயற்சி பண்ணுது. இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்திலிருந்து உங்களுக்காக ரொம்ப முக்கியமான, கொஞ்சம் யோசிக்க வைக்கிற சில கருத்துக்களை மட்டும் தொகுத்து தரணும். சரி, இந்த அலசல ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஞானோதயம்னா என்ன, அந்த கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். புத்தகம் சொல்ற மாதிரி இது ரொம்ப பாப்புலரா பேசப்படுற ஒரு விஷயம். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன? அதாவது பொதுவா எல்லாரும் நினைக்கிற ஞானோதயத்துக்கும் சத்குரு சொல்ற பார்வைக்கும் என்ன வித்தியாசம்?
ம் ரொம்ப முக்கியமான கேள்வி இது. சத்குரு இந்த புத்தகத்துல ஒன்ன ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஞானோதயம் அப்படிங்கிறது வந்து வெறும் புக்கை படிச்சு தெரிஞ்சுக்கிறதோ இல்ல சில தத்துவங்களை மனப்பாடம் பண்றதோ இல்ல. அது முழுக்க முழுக்க ஒரு உள் அனுபவம், நேரடி அனுபவம். வெறும் வார்த்தையால சொல்லிட முடியாது. அதனால தான் வெறும் படிச்சவங்களை விட அனுபவத்துல பேசுறவங்களோட வார்த்தைக்கு சக்தி அதிகம்னு அவர் சொல்றாரு. ஞானங்கிறது வந்து வெறும் நாலேஜ் கலெக்ஷன் இல்ல, அது ஒரு பார்வை. வாழ்க்கையை அது எப்படி இருக்கோ அப்படியே பார்க்குற ஒரு தன்மை. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா, இந்த புத்தகம் ஞானோதயத்தை எப்படி சொல்லுதுன்னா, வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லாத்தையும் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறது. இது எல்லாத்தையும் மனப்பாடம் செய்யறதில்ல, வாழ்க்கையோட அடிப்படை இயல்பை புரிஞ்சுக்கிறது. இல்லைன்னா இன்னொரு விதமா சொல்றது, ஒரு தடவை அடைஞ்சிட்டா அதுலேருந்து திரும்ப கீழே விழவே முடியாத ஒரு உயர்ந்த விழிப்புணர்வு நிலை அப்படின்னு சொல்றது. அது ஒரு முழுமையான நிலை. அதுக்கப்புறம் அடிப்படை அறியாமைக்கு இடமே இல்லை.
ஓஹோ, இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ சத்குருவோட சொந்த அனுபவம் அது எப்படி நடந்தது? புத்தகம் சொல்றத பார்த்தா நாம பொதுவா கேக்குற மாதிரி இல்லையே. அவர் ஒரு இளம் வயசுல ஆன்மீகத்துல பெரிய ஈடுபாடு இல்லாதப்போ இது நடந்ததா சொல்றாங்க.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அவர் எதிர்பார்க்கவே இல்ல. மைசூர்ல சாமுண்டி மலையில ஃப்ரெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ சும்மா ஒரு பாறை மேல உட்காந்துருக்காரு. அப்பதான் அந்த அனுபவம் வந்திருக்கு. அவர் அதை விவரிக்கும் போது சொல்றார், சில நிமிஷத்துல எது நான் எது நான் இல்ல அந்த வித்தியாசமே போயிடுச்சாம்.
அப்படியா?
ஆமா, அவர் உட்கார்ந்திருந்த பாறை, காத்து, சுத்தி இருந்த எல்லாமே நான் ஆயிட்ட மாதிரி உணர்ந்ததா சொல்றார்.
ஒரு ஒன்றிணைதல் மாதிரி.
ஆமா, நேரம் போனதே தெரியல. கண்ணிலிருந்து தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அது சோகத்துல இல்ல, ஒரு பயங்கர பரவசத்துலன்னு சொல்றார்.
வழக்கமான பாதைகள்ல இருந்து இது மாறுபடுது. இந்த அனுபவத்தை அப்புறம் மத்தவங்க கிட்ட சொல்றதுல சிரமம் இருந்திருக்கும் இல்லையா ஆரம்பத்துல?
ஆமா, நிச்சயமா. புத்தகமும் அத பத்தி பேசுது. ஆரம்பத்துல அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னப்போ யாரும் நம்பல. என்ன கேட்டாங்கன்னா, ஏதாவது குடிச்சியா, இல்ல போதை மருந்து எதுவும் எடுத்தியா, அப்படிதான் கேட்டாங்களாம்.
ஏன்னா அவங்களோட அன்றாட அனுபவத்துக்கும் இவர் சொல்றதுக்கும் சம்பந்தமே இல்ல. அதனால தனக்குள்ள ஒரு பெரிய புதையல் கிடைச்ச மாதிரி இருந்தாலும் அதை எப்படி சொல்றது, எப்படி ஷேர் பண்றதுன்னு தெரியாம கொஞ்ச காலம் தவிச்சிருக்காரு. அப்புறம்தான் வெறும் ஏழு பேரோட ஒரு தென்னை மரத்தடியில அவர் ஆரம்பிச்ச முதல் கிளாஸ். அதுதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இயக்கமா வளர்ந்திருக்கு.
வெறும் ஏழு பேரா? ஆச்சரியமா இருக்கு. இந்த புத்தகம் வெறும் தத்துவங்களை மட்டும் பேசாம சத்சங்கங்கள்ல கேட்ட பல கேள்விகளுக்கும் சத்குருவோட பதில்களையும் சேர்த்திருக்கு இல்லையா? அதுல சில முக்கியமானதை பார்க்கலாம். உதாரணமா இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். யாரால ஞானோதயம் அடைய முடியும்? இதுக்கு ஏதாவது தகுதி வேணுமா?
ஆமா, இதுக்கு புத்தகம் சொல்ற பதில் ரொம்ப ஆழமானது, ஆனா சிம்பிள். சத்குரு என்ன சொல்றாருன்னா, அறியாமைக்கு தகுதியுள்ள யாரு வேணும்னாலும் ஞானோதயத்துக்கும் தகுதியானுங்க தான்.
அறியாமைக்கு தகுதியா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது ஒரு மனுஷனால அறியாமையில இருக்க முடியுதுன்னா அவனால ஞானோதயமும் அடையவும் முடியும். ஏன்னா மிருகங்கள் அறியாமையில இருக்க முடியாது. அதுங்களுக்கு அதோட இயல்பு மட்டும்தான் தெரியும். அதுக்கு ஞானோதயங்கிற வாய்ப்பும் கிடையாது. ஆனா மனுஷனுக்கு அறியாமையில மூழ்கவும் முடியும், அதுல இருந்து வெளியே வந்து ஞானம் பெறவும் முடியும். ரெண்டு வாய்ப்புமே இருக்கு. அதனால நீங்க அறியாமையில இருக்க முடியும்னா உங்களால ஞானம் பெறவும் முடியும். அதுதான் தகுதி.
இது ஒரு மாதிரி முற்றிலும் புது கோணமா இருக்கு. சரி, அடுத்த கேள்வி, இதுவும் ரொம்ப பிரபலம். சரியான குருவை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க, உண்மையானவரை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதுக்கும் சத்குருவோட பதில் கொஞ்சம் வித்தியாசம்தான். அவரு சொல்றது குருவை தேடவோ தேர்ந்தெடுக்கவோ முடியாதுன்னு.
அப்படியா?
ஆமா, குருங்கிறது கடையில போய் நமக்கு பிடிச்ச பொருளை வாங்குற மாதிரி இல்லைங்கிறாரு. உண்மையான ஆழமான தேடல், தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஏக்கம் உங்களுக்குள்ள ரொம்ப தீவிரமா இருந்தா குரு உங்களை தேடி வருவார், இல்ல உங்களை ஈர்ப்பார். சரி, அப்போ உண்மையான குரு யாரு? அவர் எப்படி இருப்பாரு? புத்தகம் சொல்றது, உண்மையான குரு உங்களை எப்பவும் கம்ஃபர்டபுளா வச்சுக்க மாட்டார்.
ஓ.
அவர் உங்க எல்லைய, உங்க நம்பிக்கைய, உங்க அடையாளத்தை உடைக்கிறவரா இருப்பார். அவர் ஒரு விதத்துல உங்களை பயமுறுத்த கூட செய்யலாம். ஏன்னா அவர் உங்களை வளர வைக்க முயற்சி பண்றாரு. உங்களுக்கு ஆறுதல் மட்டும் சொல்ற ஒரு குரு இல்ல, அவர் உங்க அறியாமையை இன்னும் அதிகமாக்குறாருன்னு சொல்றார் சத்குரு.
இது நாம பொதுவா நினைக்கிற குருங்கிற இமேஜ்க்கு கொஞ்சம் மாறா இருக்கு. சரி, இன்னொரு நடைமுறை கேள்வி. நம்மள எரிச்சல் படுத்துறவங்கள எப்படி நேசிக்கிறது, இல்ல எப்படி ஹேண்டில் பண்றது? இது நம்ம டெய்லி லைஃப்ல, ஒர்க் பிளேஸ்ல அடிக்கடி சந்திக்கிற ஒண்ணு.
இதுக்கு சத்குரு சொல்ற முதல் அட்வைஸ், நேசிக்கிற மாதிரி நடிக்காதுங்கிறார்.
சரி.
போலியான அன்பு தேவையில்லை. அதுக்கு பதிலா அவங்க ஏன் உங்களை எரிச்சல் படுத்துறாங்கன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கங்கிறார். பெரும்பாலும் காரணம் என்னன்னா, அவங்க நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இல்ல, நீங்க விரும்புற மாதிரி இல்ல, அதனால தான். ஆனா உண்மை என்ன? ஒவ்வொரு மனுஷனும் இந்த உலகத்துல யுனிக், தனித்தன்மை வாய்ந்தவங்க. அவங்கள மாதிரி வேற யாருமே இல்ல.
ம், உண்மைதான்.
இதுக்கு முன்னாடியும் இல்ல, இனிமேல் இருக்க போறதும் இல்ல. இந்த அடிப்படை உண்மைய, இந்த தனித்துவத்தை நீங்க ஆழமா உணர்ந்தீங்கன்னா அப்புறம் எப்படி எரிச்சல் வரும்? அவங்கள அவங்க இருக்கிற மாதிரியே ஏத்துக்கிறது தான் ஒரே வழி. நம்ம எதிர்பார்ப்பு தான் எரிச்சலுக்கு காரணம், அந்த நபர் இல்ல.
ஆமா, ஒவ்வொருத்தரோட தனித்துவத்தை ஏத்துக்கிறத பத்தி பேசுனீங்க. இது ஞானோதயத்தோட தன்மை பத்தின புரிதலோட எப்படி கனெக்ட் ஆகுது? அதோட நேச்சர் பத்தி புத்தகம் இன்னும் ஆழமா என்ன சொல்லுது? அத வார்த்தையால சொல்லிட முடியுமா?
நிச்சயமா. ஞானோதயங்கிறது வந்து நம்ம லாஜிக்கல் மைண்டுக்கு அப்பாற்பட்டதுன்னு புத்தகம் திரும்ப திரும்ப சொல்லுது. அதை வார்த்தையால விவரிக்க முயற்சி பண்றது இதுவரைக்கும் தண்ணியோட சுவையே தெரியாத ஒருத்தருக்கு அதோட டேஸ்ட வார்த்தையால சொல்ற மாதிரிங்கிறார் சத்குரு.
ஆமா, புரியுது.
நீங்க எவ்வளோ நல்லா சொன்னாலும் அவர் குடிச்சு பார்த்தாதான் உண்மையான அனுபவம் கிடைக்கும். ஞானோதயங்கிறது வாழ்க்கையோட சின்ன சின்ன துண்டுகளை அனுபவிக்கிறது இல்ல, அது முழு வாழ்க்கையையும் அதோட மூலத்தையும் அனுபவிக்கிறது. நாம பெரும்பாலும் வாழ்க்கையோட மேற்பரப்ப சின்ன பகுதியை மட்டும் டேஸ்ட் பண்ணிட்டு அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். ஆனா ஞானோதயங்கிறது முழு பழத்தையும் சுவைக்கிற மாதிரி.
அப்போ அது ஏன் நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது? புத்தகம் சொல்றத பார்த்தா அது ரொம்ப சிம்பிள், இங்கேயே இருக்குங்குது. அப்புறம் ஏன் நாம அதை மிஸ் பண்றோம்? இது கிட்டத்தட்ட கடல்ல நீந்திக்கிட்டே கடல் எங்க இருக்குன்னு தேடுற அந்த மீனோட கதை மாதிரி இருக்கே.
கரெக்டா சொன்னீங்க. அந்த மீன் கதை நல்ல உதாரணம். நாம ஞானத்தை தேடி எங்கெங்கயோ போறோம், ஆனா அது நமக்குள்ள தான் இருக்கு. நாம அதை மிஸ் பண்ண காரணம் நம்ம கவனம் முழுக்க வெளியவே இருக்கு. நம்ம அஞ்சு புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இது இயல்பாவே வெளி உலகத்தை பார்க்கற மாதிரி தான் இருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு உங்க உடம்புக்குள்ள இவ்ளோ ரத்தம் ஓடிட்டு இருக்கு, அதோட சத்தம் உங்களுக்கு கேக்குதா? இல்ல. ஆனா வெளியே சின்ன சத்தம் கேட்டா கூட உடனே கவனிப்போம். புலன்கள் வெளியே இருக்கிறத அறியறதுக்காகவே டிசைன் ஆனது.
சரிதான்.
ஞானோதயம்ங்கிறது இந்த புலன்களோட எல்லைக்கு அப்பால போய் உள்நோக்கி பார்க்கறதுக்கான ஒரு கூர்மையான உணர்வையும் பெர்செப்ஷனையும் அதுக்கான வழிகளையும் டெவலப் பண்றது. இதுக்கு யோகா ஒரு பவர்ஃபுல் டூல்ங்கிறார் சத்குரு. அது நம்ம உணர்வை உள்நோக்கி திருப்பவும் ஷார்ப்பாக்கவும் உதவுது.
புலன் உணர்வை உள்நோக்கி திருப்புறதுன்னு பேசும்போது இது பர்சனாலிட்டி, அதாவது ஆளுமையோட பங்கு பத்தின பகுதிக்கு கொண்டு வருது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பொதுவா செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் எல்லாம் பர்சனாலிட்டியை எப்படி ஸ்ட்ராங் ஆக்குறது, எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு பேசும். ஆனா இந்த புத்தகம் ஆளுமைய கரைக்கிறத பத்தி பேசுது. இது ஏன் ஏன் ஆளுமைய கரைக்கணும்?
ஆமா, இது கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். ஆளுமைங்கிறது நாம பிறக்கும்போது கொண்டு வர்றதில்ல. அது நாம வளரும்போது நம்ம சுத்தி இருக்கிற சமூகம், கல்ச்சர், படிப்பு, அனுபவம், இதோட தாக்கத்தால நாமே கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கிக்கிறது.
அது நம்ம விருப்பு வெறுப்பு, நம்பிக்கை, பயம் இதோட ஒரு கலவை. இது ஒரு விதத்துல நமக்கு தேவைன்னாலும் இது நம்ம உண்மையான இயல்ப, நம்ம எல்லையற்ற தன்மைய மறைக்கிற ஒரு திரையா, ஒரு தடையா மாறிடுதுன்னு சத்குரு சொல்றார்.
புத்தகத்துல ஆளுமைய நாம சேர்த்துக்கிட்ட குப்பன்னு கூட ஒரு இடத்துல சொல்றாரு.
குப்பையா?
ஆமா, பிரச்சனை ஆளுமையில் இல்ல, நாம அந்த ஆளுமையோட ஏற்படுத்திக்கிற அந்த தீவிரமான ஐடென்டிஃபிகேஷன், அந்த பிணைப்புல தான் இருக்கு. நான் இப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவன்னு உன்னை கெட்டியா பிடிச்சுக்கிறது தான் பிரச்சனை. உள்நிலை வேலைகள், அதாவது சத்குரு கொடுக்கிற யோகா, தியான பயிற்சிகள் எல்லாம் இந்த ஐடென்டிஃபிகேஷன் பிணைப்பை கொஞ்சம் கொஞ்சமா தளர்த்த உதவுது. இதனால நம்ம ஆளுமை ஒரு பாறை மாதிரி கெட்டியா இல்லாம கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகுது.
ஓ, நெகிழ்வுத்தன்மை வருது.
ஆமா, தேவைப்படும் போது ஒரு ஆளுமையை யூஸ் பண்ணுவோம், தேவையில்லாதப்போ அதை கழட்டி வைக்கவும் முடியுது. லைஃப் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்கவும் முடியுது. இந்த புத்தகம் நாலு விதமான யோகாக்களையும், ஞான யோகம் அறிவு, பக்தி யோகம் உணர்ச்சி, கர்ம யோகம் செயல், கிரியால் யோகம் சக்தி பத்தியும் சொல்லுது. மனுஷனோட முழு வளர்ச்சிக்கு இந்த நாலும் பேலன்ஸ்டா இருக்கணும்னு சொல்றதுக்கு அந்த நாலு யோகிகளும் தலை, இதயம், கை, சக்தியை குறிக்கிறவங்க தனித்தனியா இருந்தப்போ கடவுளை அடைய முடியல. அவங்க ஒன்னா சேர்ந்தப்பதான் கடவுளே அவங்க முன்னாடி வந்தாருன்னு ஒரு கதையும் சொல்லுது.
அப்போ நம்ம அறிவு, உணர்வு, செயல், சக்தி எல்லாம் ஒன்னா சேரணும். சரி, ஆளுமைய கரைக்கிறது உள்நிலை வேலைகள்னு பேசணும். அப்போ ஈஷா யோகா மையம் மாதிரி தியான மையங்கள் இல்ல புனித இடங்கள், இதோட முக்கியத்துவம் பத்தியும் புத்தகம் பேசுது இல்லையா? எதுக்கு இந்த மாதிரி இடங்கள் தேவை? வீட்லயே பண்ண முடியாதா?
வீட்ல பயிற்சிகள் செய்யலாம். ஆனா இந்த மாதிரி பிரத்யேகமா உருவாக்குன இடங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இது வெறும் பில்டிங்ஸ் இல்ல, இது மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்ட சக்தி ஊட்டப்பட்ட இடங்கள், கான்சிக்ரேட்டட் ஸ்பேசஸ். நிறைய பின்னணியிலிருந்து வர்ற நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல கூடி வாழும்போது அங்க இயல்பாவே சில முரண்பாடுகள், உராய்வுகள் வரும்.
ஆமாம், வரத்தானே செய்யும்.
அதே சமயம் அங்க அன்பு, அக்கறை, விழிப்புணர்வோட பழக வேண்டிய ஒரு சூழலும் கட்டாயமாகுது. இது ஒரு உருக்கும் களம், மெல்டிங் பாட் மாதிரி வேலை செய்யுதுங்கிறாரு சத்குரு. இங்க நம்ம ஆளுமையோட ஷார்ப்பான முனைகள் கொஞ்சம் மழுங்கி மத்தவங்களோட இணக்கமா வாழ கத்துக்கிறோம். சுவாரஸ்யமா இந்த இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட அளவு குழப்பம் இருக்கிறது வளர்ச்சிக்கு நல்லதுன்னு சத்குரு சொல்றார்.
குழப்பம் நல்லதா?
ஆமா, எல்லாம் நூறு சதவீதம் பர்ஃபெக்டா ஆர்டரா இருந்தா அங்க வளர்ச்சி நின்னுடும். இந்த உராய்வுகள் தான் நம்மள வளர வைக்குது. அது மட்டும் இல்ல, இந்த இடங்கள்ல பிரசன்ஸ் நேரம் மாதிரி சில குறிப்பிட்ட நேரங்கள்ல குருவால அங்க நிலைநிறுத்தப்பட்ட சக்தியோட தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். இது அந்த சூழல்ல குருவோட சூக்ஷ்மமான சக்தி ரொம்ப தீவிரமா வெளிப்பட்டு தியானத்துக்கும் உள்நிலை உணர்ந்ததுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும்.
ஓ, குருவோட பிரசன்ஸ்.
ஆமாம், இங்கே குருங்கிறவர் ஒரு நபரை மட்டும் குறிக்கல, அவர் ஒரு இடமாகவும் ஒரு சக்தியாகவும் இருக்கார். அவரோட பிசிக்கல் பிரசன்ஸ் அங்க இல்லாதப்போ கூட அந்த இடத்துல இருக்கிற சக்தி அங்க வர்றவங்களுக்கு தொடர்ந்து ஒரு வழிகாட்டியா, துணையா இருக்கும். இந்த சக்தி அந்த இடத்த விட்டு நீங்க வெளியே போனதுக்கு அப்புறம் கூட உங்களோட வரக்கூடியதுன்னு புத்தகம் சொல்லுது.
இது ஒரு சக்தி வாய்ந்த கருத்தா இருக்கு. இந்த புத்தகத்துல ஆன்மீக விஷயங்கள் மட்டும் இல்லாம நடைமுறை வாழ்க்கைக்கும் தேவையான சிலதும் இருக்குன்னு சொன்னீங்க. குறிப்பா தொலைநோக்கு பார்வை, திருஷ்டி, அப்புறம் உள் மேலாண்மை, இன்னர் மேனேஜ்மெண்ட் பத்தியும் பேசுது.
ஆமா, இது ரொம்ப பிராக்டிக்கலான பகுதி. தொலைநோக்கு, அதாவது திருஷ்டிங்கிறது நம்ம இப்போதைய பிரச்சனைகளுக்கு, நம்ம அன்றாட யதார்த்தங்களுக்கு அப்பால ஒரு பெரிய பார்வையை கொண்டிருக்கிறது. வெறும் டெய்லி பிரச்சனைகள்லயே மாட்டிக்காம வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியத்தை நோக்கி போகும்போது அதுவே நமக்கு ஒரு விதமான விடுதலையை கொடுக்கும்னு சத்குரு சொல்றாரு. அடுத்தது உள்மேலாண்மை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உணர்ச்சிகள், நம்ம உயிர் சக்தி, எனர்ஜி, இந்த நாலு அடிப்படை விஷயத்தையும் எப்படி விழிப்புணர்வோட நிர்வகிக்கிறது, அதுதான் உள்மேலாண்மை.
ம்.
வெளி உலக விஷயங்களை, அதாவது நம்ம வேலை, குடும்பம், பணம், சமூகம், இதையெல்லாம் மேனேஜ் பண்ண நாம இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறோம். ஆனா இது எல்லாத்தையும் விட பேசிக்கானது நம்மள நாமளே மேனேஜ் பண்றது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது நாம செய்யற வேலையால வர்றதில்ல, நம்மள நாமளே சரியா மேனேஜ் பண்ண தெரியாததால தான் வருதுன்னு புத்தகம் அழுத்தமா சொல்லுது.
ஓ, இது முக்கியமான பாயிண்ட்.
ஆமா, நம்ம உள் அமைப்புகளை, மனச, உணர்ச்சிகளை, சக்திய எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு நமக்கு தெரியாததால தான் வெளியே இருக்கிற சூழல் நம்மள ஈஸியா பாதிக்குது, ப்ரெஷர் கொடுக்குது. இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு உள்நிலை விஞ்ஞானம், ஒரு உள்நிலை தொழில்நுட்பம், இன்னர் இன்ஜினியரிங். யோகாங்கிறது அப்படி ஒரு டெக்னாலஜி. அது நம்மள நாமே மேனேஜ் பண்ண கத்துக் கொடுக்குது.
அருமை. சத்குருவோட ஞானோதயம் வாழ்க்கை அதை இருக்கும் விதத்தில் புத்தகத்திலிருந்து பல முக்கியமான ஆழமான கருத்துக்களை இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஞானோதயம்ங்கிறது ஏதோ எட்ட முடியாத மர்மம் இல்ல, அது ஒரு லாஜிக்குக்கு அப்பாற்பட்ட நேரடி அனுபவம். அதுக்கு நம்ம கவனத்தை உள்நோக்கி திருப்பணும், நம்ம உணர்வை ஷார்ப்பாக்கணும், குறிப்பா நம்ம பர்சனாலிட்டிங்கிற அடையாளத்துல இருந்து கொஞ்சம் விடுபடணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். புனித இடங்களோட பங்கு, உள் மேலாண்மையோட முக்கியத்துவம், இதெல்லாம் தெளிவா இருக்கு.
இந்த புத்தகம் நம்மளை யோசிக்க வைக்க ஒரு கடைசி சிந்தனையும் சொல்லுது. மனுஷனுக்கு இந்த பிரபஞ்சத்துல இவ்ளோ சுதந்திரமும் இவ்ளோ பெரிய சாத்தியமும் இருக்கு. ஆனா அவன் இந்த பெரிய வாய்ப்பை முழுசா பயன்படுத்திக்கிறானா? இல்ல, தனக்கு தானே கோடு போட்டுக்கிட்டு அந்த சின்ன வட்டத்துக்குள்ளேயே மாட்டிக்கிறானா? உள் மேலாண்மை இல்லாம வெளியே எவ்ளோ பெரிய சக்சஸ் கிடைச்சாலும் அது கூட எப்படி ஒரு துயரமா, பாரமா, அழுத்தமா மாறிடுங்கிறதையும் இந்த புத்தகம் யோசிக்க வைக்குது.
ஆமாம்.
உண்மையான வெற்றிங்கிறது வெளியே அடையிறது மட்டும் இல்ல, அது உள்ளேயும் உணரப்படணும்.
சத்குருவோட இந்த புத்தகத்துல இருக்கிற இந்த எண்ணங்கள் உங்களுக்கும் நிச்சயம் சில புது பார்வைகளை தந்திருக்கும், சில கேள்விகளை எழுப்பியிருக்கும் நம்புறோம். ஞானோதயம்ங்கிறது ஒரு இலக்க விட அது ஒரு உள்நிலை மலர்ச்சி, வாழ்க்கைய முழுமையா வாழ்ற ஒரு கலை. நீங்க உங்க உள்நிலைய எப்படி நிர்வகிக்கிறீங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம். நன்றி.